என்றும் எனது. வையம் அளக்கலாம், வானம் பறக்கலாம், எல்லாம் முடிக்கலாம். ஆனால் வாழும் வீடே வசந்த மாளிகை, பாசக் குடும்பமே பூமியில் சொர்க்கம்.
என்றும் எனது. குளித்துவிட்டு புறப்பட்டு விட்டார். வாசலில் வந்து நின்றது நட்சத்திர உணவகத்தின் பெரிய வாகனம். சட்டை பொத்தான்களை போட்டுக்கொண்டே மனைவியிடமிருந்து விடை பெற்றார். நகரின் மையத்தில் இருந்த புகழ்பெற்ற அந்த நட்சத்திர உணவகம் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தது. இவரை பலரும் வணக்கத்துடன் வரவேற்க உணவகச் சீருடையை மாற்றிக்கொண்டு பெரிய நவீன சமையலறைக்குள் நுழைந்தார். காய்கறி ஆயத்தங்களும் உணவு கலவைகளின் சேர்மானங்களும் இவரின் கைவண்ணத்துக்காய் காத்திருந்தன. வேலையை ஆரம்பித்தார். சமையலில் கலந்த நுணுக்கச் சேர்க்கைகளும் கொதிக்க வேண்டிய கால கணிப்புகளும் உறங்கிய உணவகத்தை கமழும் வாசனையால் உயிர்ப்பித்தது. சமையல் முடித்து வழக்கம் போல் சுவை நிபுணர்கள் குழு உணவுகளை சுவைத்து சொக்கிப் போக தோழமைகளெல்லாம் கரங்களை தட்ட வாடிக்கையாளர்கள் வருகை துவங்கிவிட்டது. அலங்கார உணவரங்கம் நிரம்பி வழிந்தது. உண்போரின் முகமலர்ச்சியையும் உணவரங்க கலகலப்பையும் கண்ணாடி சுவர் வழியே கண்ணுற்று நிறைவடைந்து எல்லோரிடமும் கைகுலுக்கி விடைபெற்றார். வீட்டு வாசலில் ஆவலுடன் காத்திருந்த மனைவியுடன் தன் வீட்டு சின்ன சமையலறையில் சம்மணமிட்டு அமர்ந்து மனைவியின் கத்தரிக்காய் சாம்பாரை சோற்றுடன் பிசைந்து நாக்கு ஊற சுவைத்து சுவைத்து சாப்பிட்டு முடித்தார் அந்த 5 நட்சத்திர விடுதியின் தலைமை சமையற்காரர்.